கிஷன் தாஸ் உங்க தாத்தா வந்து ஒரு டிஜிபியா இருந்தவர் அவர் ஆசைப்பட்டதே வந்து அவரோட மகள் வந்து யாராவது ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கணும் ஆசைப்பட்டார் பட் உங்க மதர் வந்து நடிக்க போயிட்டாங்க அதுக்கப்புறம் நீங்களும் நடிக்க வந்துட்டீங்க உங்களுக்கு எண்ணிக்காவது இந்த போலீஸ் ஆகணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்திருக்கா படிப்பு ஏறல சார் பெருசா நான் நினைச்சாலுமே அது ஒத்து வைக்கணும்னு சார் பட் நான் கண்டிப்பா நினைச்சிருக்கேன் சார் ஆகணும்னு அட்லீஸ்ட் ஆமா இந்த படத்துல வந்து கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் நடிச்சிருக்கேன் சோ கொஞ்சம் பெருமையா இருந்தது பட் அட் சேம் டைம் தப்பா எதுவுமே பண்ணிட கூடாதுங்கிற ஒரு ஒரு பயம் இருந்தது சார் பட் கண்டிப்பா ஒரு ஒரு சின்ன ஒரு சந்தோஷம் இருந்தது சார் ஏன்னா அவர் இருந்தது வந்து எம்ஜிஆரோட பீரியட்ல ஒரு டிஜிபியா இருந்து ஹி வாஸ் மோஸ்ட் பவர்ஃபுல் இந்தியாவில சொல்ல பெஸ்ட் ஐபிஎஸ் ஆஃபிசர்ஸ்ல ரெனோன் ஐபிஎஸ் ஆஃபிசர்ஸ்ல வந்து

இருக்குன்னு சொல்லிட்டாரு அவ்வளவுதான் இருக்கு அப்புறம் சொல்லுங்க அந்த காட்சி இருக்கா இல்லையா காட்சி இருக்கும்ண்ணா கிளிம்ஸ்லயே இருந்துச்சுல்ல படத்துல இருக்கும் ஏது சார் நீங்க வந்து அரவிந்த் சார் வந்து உங்ககிட்ட கதை சொல்லும் போது சொல்லியிருப்பாரு ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாம் இருக்கும் நீங்க ஸ்டேஜ்ல சொன்னீங்க இருந்தாலும் எங்களுக்கு கொஞ்சம் புரிதலுக்காக கேட்கறேன் ஒரு எடுத்தவனு இந்த கதை சொல்லும்போது நீங்க சென்ட் எல்லாம் பண்ணுன்னு சொல்லும்போது நீங்க கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிருப்பீங்க ஏ இந்த ஆளுநாடா நம்மள வந்து சென்ட் எல்லாம் பண்ண சொல்றாரு சொல்லிருக்கீங்களா இல்லையா இல்ல என்னன்னா அப்ப என்ன நினைச்சீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க நான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அவ்வளவு பேசல நான் ஏன்னா அது சரியா இருக்கு அதுல மத்தவங்க கிட்ட கதையை பத்தி சொன்னா வீட்டுல போய் சொன்னேன் வீட்லயே ஒரு மாதிரி பார்த்தாங்க ஸ்டண்ட் நீ பண்ண போற அப்படின்னு கேட்டாங்க பட் அவர் வச்ச நம்பிக்கை தான் நான் மோஸ்டா அது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் நம்ம ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணி டெடிகேட்டா இருந்தா கண்டிப்பா நல்லா அவுட்புட் புட் வரும் நம்பிக்கை எனக்கு இருந்தது நல்லா வந்திருக்குன்னு நம்புறேன் அவ்வளவுதான் ஆனா கண்டிப்பா கேட்டாங்கண்ணா நானே என்கிட்ட கேட்கும் போது மத்தவங்க கேட்க மாட்டாங்களா ஹெரியன் மேம் டேரக்டர் அடுத்தடுத்து அவரோட படங்களை அவங்க நடிக்க வைக்கிறாரு என்ன விஷயம் அப்படியா டேரக்டருக்கு ரொம்ப நன்றி என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கைதான் நினைக்கிறேன் ஆக்சுவலி அவருக்கு ஜெ ஜெனுவனா நான் ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருக்கேன் பிகாஸ் எனக்கு வந்து இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி பிகாஸ் நான் பண்ண கேரக்டர்ஸ் எல்லாம் விட பிரேக் பண்ணுற மாதிரி எனக்கு ஒன்று வேணும் ஏன்னா எப்பவுமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல கேரக்டர்ஸ் பட் எல்லாமே மொனாட்னஸாக இருக்கும் ஒரே இதுவாக இருக்கும் எனக்கு அதை பிரேக் பண்ணணும்னு நான் வெயிட் பண்ணுற சமயத்தில் தான் இந்த கால் வந்துச்சு அண்ட் நான் ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தேன் பிகாஸ் எந்த ஒரு எல்லாருமே சொல்லுவாங்களே அடுத்த பட்டத்தில் நீங்கள் தான் பண்ணுறீங்கன்னு பட் யாருமே அது ஜெனுவனாக பண்ணதில்லை அண்ட் அரவிந்த் சார் அதை பண்ணும்போது

சார் ஹீரோ உங்களுக்கு அரவிந்த் சார் வந்து டூ இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து வந்து கதை சொல்லியிருக்காரு சரிங்களா அப்போ அவர் சொன்ன உடனே கால் பண்ண உடனே உங்களுக்கு சந்தோஷமா இருந்திருக்கும் ஆனா முத்த காட்சின்னு கண்டிப்பா இன்ஃபார்ம் பண்ணிருப்பாரு அது நேர்ல வாங்க உங்ககிட்ட ஒரு விஷயம் டிஸ்கஸ் பண்ணணும்னு சொன்னாரு ஸோ படத்துல எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் கடைசில இந்த மாதிரி ஒன்று இருக்கிறோன்னே நான் சம ஷாக்கு என்னையா கேட்குறீங்க இந்த ஒரு இது தென் ஆக்சுவலி வி ஹேட் அட் ஆஃப் நான் சார் அரவிந்த் சார் கிட்ட சொன்னேன் கண்டிப்பா முடியாது தென் ஹி டோல் ட்ரஸ்ட் மீ எதுவுமே தப்பா தெரியாது இந்த சீட் ஷாட் தான் தப்பா தெரியாது உங்களுக்கு எங்கேயாச்சும் தப்பா இருந்துச்சு அந்த மாதிரி நான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறேன்னு சொன்னாரு இப்போ வரைக்கும் எங்க வீட்டுல பார்க்கல சோ வீட்டுல பாத்து என்ன சொன்னீங்கன்னா ஃபர்ஸ்ட் கால் அரவிந்த் சாருக்கு நான் பண்ண போறேன் அரவிந்த் சார் அரவிந்த் ஏ நண்பர் தான் நான் அரவிந்தன் கூப்பிட்றேன் அரவிந்த் நீங்க பெரிய ஃபர்ஸ்ட் ஒரு படம் விட்டு கொடுத்துட்டீங்க பெரிய படம் இட்டு கொடுத்தா நல்ல படம் இட்டு கொடுத்தாவே ஒரு தலகண்ணம் வந்துடும் ஆனா நீங்க வந்து ஒரு படம் இட்டு கொடுத்துட்டு இந்த படமும் நல்லா எடுத்துக்கிட்டு இருக்கீங்க இருந்தாலும் ஸ்டேஜுக்கு பின்னாடி அவர் அஸ்டன்ட் டேரக்டர் மாதிரி போய் நிக்கிற மாதிரி காரணம் என்ன இல்லங்க சி இது அஹ் என்னோட ப்ரொஃபெஷன் மாறி இருக்கு அவ்வளவுதான் ப்ரொஃபஷன் மாறதுனால நான் மாறணும்னு கண்டிப்பா அவசியம் கிடையாது நான் உங்க எல்லாருமே பார்த்துட்டு இருக்கேன் பிட்வீன் பேசிட்டு இருக்கேன் எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன் சோ நான் பேசிக்கா அங்க என்னங்க இங்க வந்திருக்கேன் அது எப்பயுமே எனக்கு அது எப்பயுமே அது இருந்துட்டு இருக்கும் எத்தனை பொங்கலுக்கு வந்து நான் வந்து ஒரு ப்ரெஷோ பாத்திருப்பேன் இன்னைக்கு ஏன் ஒரு பொங்கலுக்கு என் படம் வருதுன்றது எனக்கு பெரிய ட்ரீம் ஏன்னா ஒரு ஃபெஸ்டிவல் ரிலீஸ் இந்த ட்ரீம் ஆஹ் நம்ம எத்தனை படம் இங்க உட்கார்ந்து பாத்துருப்போம் கூட பயணிச்சிருப்பேன் அப்படின்னும் போது நமக்கு என்ன ஒரு பதட்டம் இருக்கும்ல ஐயோ இது கரெக்டா நடந்தனும் அப்படின்னு சொல்லிட்டு சோ அதனாலதான் மத்தபடி நான் சொன்னேன் இது இப்படியேதான் இருப்பேன் இன்னொரு பத்து படங்கள் போனது இப்படி தான் இருப்பேன் இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ் மாவட்ட உங்களை அம்மாவா குத்தை கேட்டிருக்கு அத அதை பற்றியா சரி ஏதோ பெர்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்ற நம்பிக்கையில் சில எமோஷனல் சில விதமான கதாபாத்திரங்கள் என்னை தேடி வருது ஸோ மகிழ்ச்சியாக இருக்கு அதையும் தாண்டி நிறையா கேரக்டர் ரோல்ஸும் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அங்கேயும் சில நோட்டீஸ் பண்ணி கூப்பிட்றாங்க ஸோ அதனால கொஞ்சம் அந்த அம்மா அப்படிங்கிறதுலேருந்து டிராவல் பண்ணி ஐ திங்க் கேரக்டர் ரோல்ஸாகவும் நிற்பேன்னு நினைக்கிறேன் போக போக ஸோ இதுலேயும் ஒரு அம்மா தான் பண்ணியிருக்கேன் ஆனால் கொஞ்சம் வித்தியாசமான அம்மா கேள்வி கிருஷன் தாஸ் உங்க தாத்தா வந்து ஒரு டிஜிபியா இருந்தவர் அவர் ஆசைப்பட்டதே வந்து அவரோட மகள் வந்து யாராவது போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கணும்னு ஆசைப்பட்டார் பட் உங்க மதர் வந்து நடிக்க போயிட்டாங்க அதுக்கப்புறம் நீங்களும் நடிக்க வந்துட்டீங்க உங்களுக்கு என்னக்காவது இந்த போலீஸ் ஆகணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்திருக்கா படிப்பு ஏறல சார் பெருசா நான் நினைச்சாலுமே அது ஒத்து சார் பட் நான் கண்டிப்பா நினைச்சிருக்கேன் சார் ஆகணும்னு அட்லீஸ்ட் ஆமா இந்த படத்துல வந்து கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் நடிச்சிருக்கேன் சோ கொஞ்சம் பெருமையா இருந்தது பட் அட் சேம் டைம் தப்பா எதுவுமே பண்ணிட ஒரு ஒரு பயம் இருந்தது சார் பட் கண்டிப்பா ஒரு ஒரு சின்ன ஒரு சந்தோஷம் இருந்தது சார் ஏன்னா அவர் இருந்தது வந்து எம்ஜிஆரோட பீரியட்ல ஒரு டிஜிபியா இருந்து ஹி வாஸ் மோஸ்ட் பவர்ஃபுல் இந்தியாவில சொல்ல பெஸ்ட் ஐபிஎஸ் ஆஃபிசர்ஸ்ல ரெனோன் ஐபிஎஸ் ஆஃபிசர்ஸ்ல வந்து இவரோட பேருன்னு சார் அதனால அப்படி உள்ள ஆசை இல்லையான்றதுதான் என்னோட கேள்வி இல்ல ஆசை இருந்தது சார் தாண்டி திறமையன்னு ஒரு தேவை தேவை சார் அது பண்றதுக்கு சோ ஆசை இருந்தது அது வந்து இந்த மாதிரி இடங்களை தான் அது பூர்த்தி பண்ண முடியும்னு சார் தேங்க் யூ ராஜ் உங்களோட நெஜ கேரக்டர் தான் அந்த படத்துல கேரக்டரா என்ன சார் இதுக்கு என்ன சார் பதில் சொல்ல முடியும் இது படம் இது ஒரு கேரக்டர் அவ்வளவுதான் சார் இது ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு சாயல் ஹண்ட்ரட்ல மாதிரி பண்ணியிருக்கேன் ஆனால் இது இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஏன்னா இந்த படத்துல எல்லா கேரக்டரோட பர்ஸ்பெக்டிவ்ல வேற மாதிரி இருக்கும் அண்ட் இதுல நிறைய ஷேட்ஸ் பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் இருக்கு கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருந்தது இது ஒரு ஜானர் ஷிஃப்டிங் ஃபிலிம் ஸோ ரொமான்டிக் த்ரில்லர்னு சொல்லலாம் ஸோ

இதுக்கு முன்னாடி வந்துட்டு நீங்க கேட்ட மாதிரி கொஞ்சம் இன்டென்ஸா கொஞ்சம் நெகட்டிவ் கிரே ஷேட் அந்த மாதிரி தான் நான் பண்ணிட்டு இருந்தேன் இந்த படத்துலயும் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் இது மா இது கொஞ்சம் கொஞ்சமா மாறதுல ஒரு சின்ன சந்தோஷம் இருக்கு அண்ட் அட் சார் படத்துல நான் இந்த கேரக்டரும் பண்ணல போன போ ரெண்டு படம் முன்னாடி தான் நான் பண்ணிருந்தேன் சோ அதுல எந்த கனெக்ஷனும் இல்ல கீதா மேம் நீங்க கீதா மேம் நீங்க மேம் நீங்க தொடர்ச்சியா வந்து படம் பண்றீங்க ஆனா எல்லா படமும் சக்ஸஸ்ஃபுல் ஆகுது நல்லாவும் இருக்கு ஆனா வந்து உங்களை வந்து டோட்டலாவே வந்து மாமியார் கேரக்டர்லயே ஒரு விஷயம் காத்துன்னு இருக்காங்க ஓகே ம மக்கள் மனசுல அந்த நிறைய பேர் வந்து அவங்க வீட்டு நடுக்கூடத்துல என்னை வச்சு பாக்குறாங்க இன்ஃபேக்ட் ஒரு ஸ்டார்னு ஒரு படம் வந்த பிறகு ஒரு பத்து பேர் எனக்கு போட்டோஸ் அமைச்சிருக்காங்க அவங்க சின்ன வயசுல அவங்களும் அவங்க அம்மாவும் இருந்த மாதிரி அப்படியே இருக்கீங்க நிச்சயமா அந்த பத்து பேரும் வேற வேற மாதிரி தான் இருக்காங்க எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு ஸோ அதனால இப்ப அவங்கல்ல ஒருத்தரா பாக்குறாங்கன்ற இதுல இருந்து நான் சொன்ன மாதிரி நிறைய கேரக்டர் ரோல்ஸ் வித்தியாசமான ரோல்ஸ் வில்லத்தனமான ரோல்ஸ் இப்ப சொன்னா சஸ்பென்ஸ் ஃபீல் ஆயிடும் இவருடைய படத்துலயே நல்ல த்ரில்லர்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ரோல்ஸ்லாம் எல்லாம் பண்ணணும்னு ஆசை இருக்கு ஐ திங்க் அந்த அது நடந்துகிட்டு இருக்கு ஆக்சுவலா அரவிந்த் பிரபுகர் சிவா வந்து ஒரு யூனிக்கான ஒரு மியூசிக் டைரக்டரு ஸோ எந்த ஒரு ப்ரொமோஷனுக்கு அவர் வர்றதுக்கு காரணம் இல்ல ஆக்சுவலி அவருக்கு வரக்கூடாது அவாய்ட் பண்ணுன்ற ஒரு இன்டென்ஷன் இல்ல அவர் ஆக்சுவலி பயங்கர ஃப்ரீ ஆக்க போயிட்டா இருக்காரு ஏன்னா ஒரு பக்கம் அவரோட படத்துக்கான ஸ்கிரிப்ட் இது பண்ணிட்டு டெரக்ஷனுக்கு வந்து லொகேஷன்ஸ் பார்த்துட்டு இருக்காரு ஐ திங்க் வந்து என்டையர்லி இது ஓவர்சீஸ்ல எடுக்கிற படம் நினைக்கிறாரு சோ அதுக்கான இது பண்ணிட்டு இருக்காரு பட் அதர்வைஸ் வந்து நம்ம எப்போனா ரீச் பண்ணலாம் ரீச் பண்ணி அவர்கிட்ட பேசலாம் இது பண்ணலாம் ரொம்ப ரிசர்வ் டைப் அது நம்ம யூஸ்வலா பாக்குற ஒரு ஜோன்ல அவர் இருக்கவே மாட்டார் அவர் டோட்டலி என்னன்னா ரொம்ப லிமிட்டட் அவரோட சர்க்கிள்ன்றது நம்ம வந்து இப்போ இது

சரி அவரு அவர் ஜெனரேசிட்டி அவர் சொல்லலாம் ஓகேவா நம்ம யாரு நமக்கு தெரியணும் அதுவும் இந்த கேரக்டரை எழுதிட்டு சும்மா அப்படியே வந்து ஓபி அடிக்கிற மாதிரி ஒரு ஹீரோ ரூபாய் நம்ம பண்ணிட்டு போகலாம் இது ரொம்ப மெனக்கடணும் பாருங்க ஃபைட் பண்ணோம் டான்ஸ் பண்ணோம் ரொமான்ஸ் பண்ணோம் ரொமான்ஸ் பண்ணா வீட்டுல மாட்டிப்போம் இவ்வளவு பிரச்சனை இருக்கு இதோ இங்கதான் தான் உட்காந்துருக்காங்க சோ அதனால வந்து பண்ணலாம் அதுக்கு இதான் சொன்னா இன்னும் டைம் இன்னும் எங்க தானே நடக்கேன் பண்ணலாம் ராஜா ஐபா சார் அஜித் சார் கூட நடிச்ச பிறகு உப்பு குளிக்காரம் இந்த படங்கள் இந்த படங்களை பத்தி அவர்கிட்ட பேசினீங்களா அவர் ஏதாவது உங்களுக்கு டிப்ஸ் அட்வைஸ் ஏதாவது பண்ணாரோ வாழ்த்து சொன்னாங்க டெஃபினெட்லி சார் நிறைய எப்பவுமே அவரோட பிளஸிங்ஸ் அண்ட் விஷஸ் எனக்கு இருந்திருக்கு நான் கடைசியா பேசினது வந்துட்டு பட்டத்தரசன் ரன் பேபி டைம்ல படம் ரீதியா நான் பேசினேன் இந்த மாதிரி இது பண்றேன் அப்படின்னு அப்ப விஷ் பண்ணாரு அதுக்கப்புறம் சில தருணங்கள்ல நான் அப்பப்ப விஷ் பண்ணிருக்கேன் சார் விஷ் பண்ணிருக்காரு அந்த மாதிரி இருந்திருக்கு அரவிந்த் சார் இப்போ பர்ஸ்ட் எல்லாம் நீங்க வந்து பத்திரிகையாளர் அரவிந்த் சரிங்களா அதுக்கப்புறம் வந்து தேஜாவூ அரவிந்த் போட்டிருந்தீங்க இப்ப என்னன்னா ஒரு டைரக்ட் பண்ணிட்டோம் படம் சக்சஸ் பண்ணியாச்சு அப்ப இருந்த அப்படி இருந்தா கூட ஒரு ஒரு படத்தோட பேரை சொல்லிதான் நம்ம டேரக்ஷன் சொல்ல முடியணுமா அப்படி கிடையாது இப்ப என்னன்னா இப்ப இந்த படத்தை பாத்தீங்கன்னா ரொம்ப சின்ன படம் ஓகேங்களா அதாவது நம்ம இந்த இந்த டேர்ம்ஸ்ல பேசுறோம் அப்போ இந்த படத்துக்கு வந்து தயாரிப்பாளருக்கு வந்து இத இதை நீங்க வந்து மக்கள்கிட்ட எடுத்து போய் சேர்றதுக்கு ஒரு விஷயம் தேவைப்படுது நம்மளே பாக்குறோம் ஒரு படத்துக்கு வந்து முந்நூறு படங்கள் வருது எத்தனை அரவிந்த் இருக்காங்க நினைக்க தெரியாது இயக்குனரா அப்படி இருக்கும்போது இந்த அரவிந்த் அப்படின்றத வந்து நான் எப்படி அடையாளப்படுத்திக்க முடியும்னா முதல் விசிட்டிங் கார்டா இருந்திருக்கிறது வந்து தேஜாவுதான் ஓகே அப்ப தேஜாவு படத்தோட இயக்குனரோட அடுத்த படம் அப்படின்ற அப்படின்ற ஒரு ஐடென்டிட்டி தான் போட்டிருக்க தவிர என்னோட இலக்குமே எப்படி இருக்குன்னா இது எதுவுமே சொல்லாம என் பேர் சொல்லும்போது படங்களோட அடையாளமே இல்லாம நான் யாருன்னு தனித்துவமா தெரியணும் அதை தான் என் பயணம் இருக்கு சோ அதை நோக்கிதான் போயிட்டு இருக்கேன் அப்ப பாப்போம் இது தருணமே அதை புல்பில் பண்ணிச்சுன்னா அடுத்த படத்துல இருந்து அது போட மாட்டேன் ஆர்டிஸ்ட் கிட்ட எல்லாம் பேசும்போது இதை மென்ஷன் பண்றீங்களா இல்ல இது எப்படின்னா நம்ம இப்ப இன்ட்ரோடியூஸ் பண்றோம்ல இப்ப உதாரணத்துக்கு நான் பத்திரிகையில தான் வந்திருக்கேன் அப்ப பத்திரிகையில தான் இருக்கும்போது ஒரு பிஆர்ஓ கிட்டயோ ஓ ஒரு இன்டர்வியூக்கோ நம்ம ஆர்டிஸ்ட்ல பேசும்போது எந்த மீடியால இருந்து நம்ம பேசுறோம்ன்ற வந்து நம்மளை அறிமுகப்படுத்திக்கிற மாதிரி நான் இயக்குனர் அரவிந்த் அப்படின்னா வந்து அவங்க யோசிப்பாங்க டக்குன்னு இயக்குன அரவிந்த் அப்படின்னா இவருன்றது பேசுறதுனால சோ கண்டிப்பா எனக்கு வந்து இது வரைக்கும் இந்த படத்து வரைக்கும் தேஜாவோ இதுவா இருந்திருக்கு இதுக்கப்புறம் ரெஃபரன்ஸ் சொல்லும் போது வந்து தேஜாவோ தருணம் படத்தோட இயக்குனம் நம்ம இன்ட்ரோடியூஸ் பண்ணிப்போம் அவ்வளவுதான் கிஷன் சார் உங்க அம்மா வந்து அவ்வளவு பெரிய சீரியல்ல வந்து அவ்வளவு பெரிய சக்சஸ் பண்ண பெரிய நடிகை அவ்வளவு ரீச் இந்த படம் எல்லாம் பாத்துட்டு என்ன சொல்லாங்க அவங்க வந்து ஃபைனல் கட் இன்னும் பார்க்கல ஸோ அவங்கள வந்து இந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா எல்லாரோட தான் நான் கூட்டி போய் பார்க்க வைப்பேன் அந்த அதுக்கு முன்னாடி இருக்கிற ப்ராசஸ்ல எல்லாம் பெருசாக இன்வால்வ் வைக்க மாட்டாங்க பட் அவங்களுக்கும் கொஞ்சம் பெருமையா இருக்கும் பெருசாக சொல்லிக்க மாட்டாங்க நாங்கள் அதை பற்றி பேச மாட்டோம் பட் அவங்க சந்தோஷமா இருப்பாங்கன்னு கண்டிப்பாக தெரியும் அந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ்ல ஏன்னா அது வந்து படமுமே என்னன்னா ஒரு லவ் அப்படின்றது லவ் மட்டுமே முழுமையா இருக்காது அதுல வந்து எல்லா ஒரு விஷயங்களுமே அது படத்துல இருக்கும் ஸோ இன்னொன்னு யூனிக்கான ஒரு விஷயம் தேவைப்படுது இல்லையா ஸோ அதுக்காக அப்படி ஒரு இது யூஸ் பண்ணிருக்கோம் அனைவருக்கும் நன்றி வந்திருக்கும் பிரஸ் அண்ட் மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி திருப்பி ஆரம்பிச்சு அடி ஆடியா ஆடியா பசங்க i <laughs> do